Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ரகதாத்தா இந்த திரைப்படத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீர்த்தி சுரேஷ், அப்புறம் வேற யார் நடிச்சிருக்கிறது?
எம்எஸ் பாஸ்கர்.
எம்எஸ் பாஸ்கர். பார்த்தீங்களா, இப்படி யோசிக்கக்கூடிய அளவுக்கு தான் ரொம்ப அறிமுகமான நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. அதாவது கீர்த்தி சுரேஷ், எம்எஸ் பாஸ்கர், அப்புறம் தேவதர்ஷினி. இவங்களை தவிர்த்து மற்ற நட்சத்திரங்கள் எல்லாம் தெரியுமான்னா கேள்விக்குறி தான். அந்த மாதிரி கிட்டத்தட்ட புதுமுகங்களை வச்சு இயக்கியிருக்கிற படம் தான் ரகுதாத்தா. இது வந்து ஒரு பீரியாடிக் ஃபிலிம் மாதிரி காமிக்கிறாங்க. அதாவது வந்து 60களில் நடக்கிற மாதிரி, 70களில் நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க.
70களில்.
படத்தை பற்றி அதோட கதை.
ஆரம்பத்தில் நீங்கள் வந்து ரகதாத்தான்னீங்க, பின்னாடி ரகு தாத்தான்ட்டீங்க.
ம் ம்
ஆக்சுவலி அது வந்து பாக்கியராஜ் படத்தில் இருந்த அந்த ரகதாத்தா இருக்கு இல்லையா, அவர் ஹிந்தி கற்றுக்கிட்டு வரல, ஒரு ஏக் கிசான் ஏக் மாவோன்ட்டு ஏதோ ஒன்று, அந்த இதில் வந்து ரகதாத்தான்னு அவர் சொல்லுவார் ஹிந்தி மாஸ்டர்.
ம் ம்
பாக்கியராஜ் வந்து அதை ரகுதாத்தா ரகுதாத்தா அப்படின்னு அவங்க ஹிந்தி கற்றுக்கிட போகிறவங்ககிட்ட அவர் ரகதாத்தாங்கிற ஹிந்தி வார்த்தை.
அதாவது ரக தாத்தாங்கிறது கற்றுக்கிறவங்களுக்கு வராது. ரகு தாத்தா ரகு தாத்தான்னுவாங்க.
ஆமாம். அப்போ வந்து அதே மாதிரி இந்த படத்துலேயுமே வந்து ரகதாத்தான்னு ரகதாத்தாவை ரகுதாத்தாவுன்னு டைட்டிலாக வச்சுட்டாங்க. இப்போ இந்த ரகுதாத்தா அப்படின்னு டைட்டில் இருக்கிறதுனால இது வந்து இந்தி எதிர்ப்பு, இந்தி அப்படிங்கிற படமா அப்படின்னா இல்லை. இது ஒரு பாட்டிக்கும், ஒரு பாட்டி இல்லை, எம்எஸ் பாஸ்கர் தாத்தாவுக்கும் கதை, பாச போராட்டம்.
ஒரு தாத்தாவுக்கும் பேத்திக்குமான ஒரு கதை தான். அவங்களுக்குள்ள வந்து பாச போராட்டம் தான். அதாவது தாத்தா வந்து இந்தி எதிர்ப்பு, இந்தி திணிப்பை வந்து எதிர்க்கிறாரு. அதுக்காக போராட்டமும் பண்ணுறாரு. அந்த போராட்டத்தில் தன்னோட பேத்தியை கலந்துக்க வச்சு தன்னோட பேத்தியை அதை முதன்மையாக கொண்டு போகிறாரு. அதாவது போராட்டத்துக்கே அவங்கள வந்து தலைவியாக்கி பெரிய போராட்டத்தில் வெற்றியும் காண்றாரு. அதே தாத்தா கலாச்சாரம், அதாவது கல்யாணம், பெண்ணோட கல்யாணம்னு வரும்போது அந்த இந்தி திணிப்பு, அந்த எதிர்ப்பு இருக்கு இல்லையா, அதை கைவிட அவர் தயாராக இருக்காரு. அதை பேத்தியால் ஏற்றுக்க முடியல. அந்த வகையில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள அந்த உணர்வு ரீதியான பாச போராட்டம் தான் அதை காமெடியாக அழகாக சொல்லியிருக்காங்க.
அது ரொம்ப ரொம்ப மெதுவாக அப்படியே ரசிக்க தகுந்த மாதிரியான காமெடியோடு, ரொம்ப ஒரு பெரிய நம்ம டேர்ன்ஸ்லாம் இல்லாமல் மைல்டாக போகுது, காமெடி வருது, சமூக அமைப்புக்குன்ற
குறிப்பாக காமெடியில் வந்து இரட்டை அர்த்த வசனங்களே இல்லை.
இல்லாத ஒரு காமெடி, இரட்டை அர்த்தம் வசனம் இல்லாத ரொம்ப இயல்பாக ஒரு காமெடி. நம்ம வந்து தெருவில் சும்மா பேசிக்கிட்டு இருப்போம் பக்கத்தில் நண்பர்கள்ட்ட, அந்த ஆள் என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா
ஆமாம், சொல்லும் போது சொல்லுவேன், சொல்லு மச்சான் உடனே தூக்கிடலாம்.
தூக்கிடலாம். டேய், நான் ஏதாவது ஒரு சின்ன ஐடியா கேட்டால் நீ கொலகாரன் ஆக்குறதுக்கு ஐடியா சொல்லிடன்னு நம்ம சாதாரணமாக பேசுவோம்.
அந்த மாதிரி படத்துலயே வந்து கீர்த்தி சுரேஷோட அண்ணியா நடிச்சிருக்கவங்க சொல்லுவாங்க, உனக்கு பிரச்சனைன்னா சொல்லு, எங்கள் சொந்தக்காரங்க வந்து லாரி வச்சிருக்காங்க, 500 ரூபா கொடுத்தா தூக்கிடுவாங்க அப்படின்வாங்க.
இந்த மாதிரி தூக்கிடுவாங்கன்னு அந்த மாதிரி நல்லா ரசிக்க தகுந்த நல்ல சில காமெடிகள்லாம் நல்லா ரசிக்க தகுந்த மாதிரி இருந்தது.
அதே மாதிரி இயல்பான ஒரு காமெடி.
அது மாதிரி தான் அதில் இருக்கிற சில இந்த பழைய சம்பிரதாயங்களை உடைக்கிற கீர்த்தி சுரேஷுடைய வசனங்கள் இருக்குல்ல, அதில் பல வசனங்கள் நல்லா கவனிக்கத்தக்கதாக இருந்தது. நீங்கள் வந்து ரொம்ப நாள் இருந்துட்டால் அதுக்கு பேர் வந்து கலாச்சாரம், திடீர்னு வந்தால் அதை வந்து நம்ம எது ஆதிக்கம், ஆமாம்
அது வந்து திணிப்பு. திடீர்னு வந்தா திணிப்பு, ரொம்ப நாள் இருந்துட்டு அது கலாச்சாரமா அப்படின்னு கேட்கறது வந்து அருமையான ஒரு இது.
கலாச்சாரம் அப்படின்னு நல்லா இருந்தது. அந்த மாதிரி நிறைய லேண்ட்மார்க் வசனங்கள் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது.
அப்புறம் குறிப்பா ரஜினியோட வசனம் ஒண்ணு சொல்லுவாரு, அது கவனிச்சிங்களா நீங்க? இப்படி எல்லாரும் கோஷம் போட்டுட்டு போராட்டம் போராட்டம் நீங்க நாடே சுடுகாடாயிரும்.
இது
அல்டிமேட் ரஜினியோட வசனம் அது.
இப்போ ரஜினியை வந்து இந்த படத்தில் ரஜினியும் கமலையும் நம்ம வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் இவர் நம்ம சிவகார்த்திகேயன் அவனும் சிவகார்த்திகேயனும் சூரியும் கிண்டல் பண்ணியிருப்பாங்க.
சூரியம்.
அது மாதிரி அந்த நான் வெளிநாட்டுக்கு போகிறேன் ஒரு இவர் சொல்லியிருப்பார். நம்ம ஒரு பிரச்சனை வரும்போது கமல் வந்து நான் வெளிநாட்டுக்கு போயிடுவேன் பாப்பு, அதை
படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விடாம பண்ணதுக்கு நான் வெளிநாட்டுக்கு போயிடுறேன், இந்த நாட்டிலேயே நான் இருக்க விரும்பலன்னு.
நான் வெளிநாட்டுக்கு போயிடுவேன்னு போயிடுவாப்புல. அதான் வந்து அவங்க ரெண்டு பேரும் சூரியும் சிவகார்த்திகேயனும் கிண்டல் பண்ணுவாங்க. அது மாதிரி
இல்ல அது அவங்க தெரிஞ்சு கிண்டல் பண்ணிருக்க மாட்டாங்க. அது எப்படியோ டேரக்டர் வந்துச்சா இல்ல தெரிஞ்சு கிண்டல் பண்ணாங்களான்னு தெரியல.
இல்லை, அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து சூப்பர் ஸ்டாரை கை வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நல்லா அப்படியே ஒரு ரசிக்க தகுந்த காமெடியோடு நல்லா போகுச்சு. ஆனால் இந்தி எதிர்ப்பு போராட்டம் அது பற்றின கதைகள் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னாலும் இந்தி எதிர்ப்பு, இந்தி திணிப்பு எதிர்ப்பு பற்றி நிறைய செய்திகள் வந்து இருக்குது. எப்படியெல்லாம் வந்து இந்தி திணிப்பு இருக்கு இல்லையா, அதை மத்திய அரசு ஒன்றிய அரசு எப்படி இந்தியாவில் திணித்தது, குறிப்பாக தமிழ்நாடு போன்ற இந்தி தொடர்பில்லாத மாநிலங்களில் எப்படி திணித்தது, திணிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சது
அதுவும் குறிப்பா வந்து ஒன்றிய அரசின் கீழ் இயங்கக்கூடிய அந்த நிறுவனங்களின் மூலியமா, இப்ப பேங்க் செக்டார்ல எப்படி வந்து இந்திய திணிச்சாங்க, எப்படி வந்து ஒரு மேனேஜரா வந்து இந்திய ஆளை போட்டாங்க.
போட்டாங்க.
அதாவது அது ஒரு குக்கிராமம், வள்ளுவன்பேட்டைன்னு ஒரு குக்கிராமத்துல பேங்க் மேனேஜரா இருக்கவர் வந்து இந்திக்காரரு.
அங்கே இங்கிலீஷே தெரியாது நம்ம,
அவர் வந்து இங்கிலீஷே தெரியாது, அவர் ஹிந்தியிலே தான் பேசுறாரு. அந்த மாதிரி இது எவ்வளோ ஒரு வன்முறை, மக்கள் மீது ஏவப்படுற வன்முறை தான் இது.
அதை வந்து நல்லா காமெடியாக காமிச்சிருந்தாங்க.
நல்லா காமெடியா அழகா சொல்லியிருந்தாங்க.
அவங்க நிறைய விஷயங்கள் அட்டன் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பெண் மீது சுமத்தப்படுற இழிவுகள் இருக்குல்ல, வன்முறைகள், பெண் மீது சுமத்தப்படுற இந்த கலாச்சார திணிப்புகள் இருக்குல்ல, அதில் நிறையா வந்து பேசியிருந்தாங்க. இப்போ வந்து
விதவை வந்து நல்ல விஷயங்களுக்கு வந்து ஒரு விதவை வந்து முன் நிற்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆண் நினைக்கிறது, அதை வந்து எதிர்க்கிறது. குறிப்பாக இந்த இந்தி விஷயத்தை வச்சு நிறைய வந்து ஆண் ஆதிக்கத்தையும் அவங்க வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களோட திருமணத்தின் மூலியமா அது அழகாக வந்து ஒரு கட்டத்தில் கீர்த்தி சுரேஷ் வந்து இந்தி திணிப்பை எதிர்க்கிறதா இல்லை இந்த ஆண் ஆதிக்கத்தை எதிர்க்கிறதா அப்படிங்கும் போது ஆண் ஆதிக்கத்தை முதல்ல எதிர்ப்போன்னு அவங்க கையில் எடுக்கிறாங்க.
அவங்க வந்து ரைட்டராக இருக்கிறதுனால அவங்க ஒரு எழுத்தாளராக படத்தில் காமிச்சிருப்பாங்க, கதைகள் எழுதக்கூடிய ரைட்டராக. அதனால் வந்து அவங்க எழுத்தின் மூலமாகவே சமூகத்தில் நிலை பெற்றிருக்கக்கூடிய பெண் அடிமைத்தனம் சார்ந்த அந்த ஆதிக்க விஷயங்களை தொடர்ந்து அவங்க எழுதிக்கிட்டு வராங்க. அப்போ அந்த அப்படிப்பட்ட ஒரு பர்சனாக அவங்களுடைய வசனங்கள் வந்து நல்லா தெரிப்பாக, கீர்த்தி சுரேஷ், குறிப்பாக கீர்த்தி சுரேஷ் உடைய வசனம் வந்து ரொம்ப தெளிவாக தெரிப்பாக இருந்தது. ஆணாதிக்க சமூகத்துக்கு எதிராக வந்து என்ன பெண் வந்து இன்னொன்று வந்து அவங்க நிறைய காஸ்டியூம்ஸே அவங்களுக்கு இல்லை. சாதாரண ஒரு சட்டை, ஒரு பாவாடை, அந்த காஸ்டியூமே நிறைய இடத்துல வந்தது.
ம். ஆமா, ஆமா. வீட்ல நடக்கிற மாரியான காட்சிகள். அப்புறம் ஒரு 4 புடவ அவ்வளோதான் கட்டியிருந்தாங்க. ஒரு காட்டன் சாரி 4 புடவ.
ஆமாம், அந்த அந்த புடவை, அந்த கல்யாண சீன் இருக்குல்ல, கல்யாண சீனுக்கு அவங்க வந்து மேக்கப் பண்ணிட்டு இருப்பாங்க, பட்டு சேலையெல்லாம் கட்டிட்டு. அந்த சீனை தவிர்த்துட்டு, அந்த காட்சியை தவிர்த்துட்டு பார்த்தா கீர்த்தி சுரேஷ் பெரிய மேக்கப்பே இல்லாத மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
கீர்த்தி சுரேஷ் மட்டும் இல்ல. மத்த கேரக்டர்ஸுமே வந்து பெருசா எந்தவித மேக்கப்புமே இல்ல.
ம்.
கீர்த்தி சுரேஷோட அண்ணி கேரக்டரும் மேக்கப் இல்லாம தான் இருந்தாங்க.
இல்லை, நீங்கள் அவங்க மேக்கப் இல்லாமல் இருக்கிறது ஓகேங்க.
தேவதர்ஷினி வந்து
ஆனால் கீர்த்தி சுரேஷ் மாதிரி ஒரு டாப் ஹீரோயின் மேக்கப் இல்லாமல், அவங்க ஹீரோயின்களை பற்றி நம்ம கிண்டல் பண்ணுவோம், பொதுமக்கள் கிண்டல் பண்ணுவாங்க.
ஆமா, மேக்கப் இல்லாம தான் இருந்தாங்க.
மேக்கப் இல்லாமல் கண்ணாடியில் பார்த்தா அவங்களுக்கே அவங்கள அடையாளம் தெரியாதுன்னு. அப்படி தான் சினிமா ஹீரோயின்களை, பெண்களை சினிமா வந்து பயன்படுத்துது. குறிப்பாக கதாநாயகிகளாக நடிக்கக்கூடிய ஆட்களை சினிமா இப்படி தான், தமிழ் சினிமா, இந்திய சினிமா இப்படி தான் பயன்படுத்துது. அந்த வகையில் இந்த சினிமா வந்து நிறைய மேக்கப் இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு எனக்கு.
மேக்கப் மட்டும் இல்லைங்க.
ம் ம்
அந்த இதுவுமே வந்து லொகேஷனுமே வந்து அந்த ஒரு 4 இதுக்குள்ளேயே தான் அந்த வீடு ப்ளஸ் அந்த அந்த பேங்க்கு, அதுக்கப்புறம் அந்த ஊரு.
2, 3 வீடு தான், வீடு தான்.
அவ்வளோதான். 4 லொகேஷன் தான்.
எனக்கு ம் எனக்கு கீர்த்தி சுரேஷோட காஸ்டியூமும் எனக்கு பிடிச்சிருந்தது.
பெரிய லொகேஷன் கூட கிடையாது.
ஏன்னா ஒரே காஸ்டியூமை பல சீனில் போட்டு வருவாங்க. அதுவும் சாதாரணமாக பாவாடை சட்டை போட்டு என்னடா நீ அப்படின்ட்டு திமுறா கேட்கறது இருக்குல்ல, அது வந்து தமிழ் சினிமாவில் வந்து நீங்கள்
ஆமா. சட்டை தான். பாவாடை சட்டை. ஆமா. அவங்க அப்பாவ பார்த்து சொல்றது ரொம்ப சூப்பரா இருந்தது. சும்மா தூக்குல தொங்கிருவேன், தூக்குல தொங்கிருவேன்னு சொல்லிட்டு இருக்காதப்பா, போய் தொங்குப்பா அப்படிங்கிறது.
நல்ல விஷமாக பார்த்து, நல்ல விஷமாக பார்த்து குடி, அல்லது நல்ல ஸ்ட்ராங்கான கயிறாக பார்த்து தொங்கு, சீக்கிரம் தொங்கி முடி அப்படின்னு, நீ என்ன கல்யாணம் முடிக்கிறதுனால உனக்கு என்ன இருக்குது அப்படின்னு.
ஆமா. ஆமா.
அது குறிப்பாக இந்த குறிப்பாக ஆண் வீட்டில் வந்து ஒரு ஆண் அண்ணனும் தங்கச்சியும் இருந்துட்டா, தங்கச்சி கல்யாணம் முடிக்காமல் வந்து அண்ணன் கல்யாணம் முடிக்க மாட்டான் அப்படிங்கிறது தமிழ் பண்பாட்டில் ரொம்ப நாளாக இருக்குது.
அதையுமே அடிச்சு உடைச்சிருக்காங்க.
அதை வந்து அடித்து உடைச்சி அவன் கூட்டு வந்துடுவான். சென்டிமெண்டாலாம் அதை ரொம்ப, அதாவது உடைக்கிற விஷயங்களை சென்டிமெண்ட்டாக உடைக்க மாட்டாங்க, போன போக்கில்
காமெடியா உடைக்கிறது. அதுக்கப்புறமா அவங்க அப்பா சொல்லுவாரு, இந்த மாதிரி அவங்க அண்ணனை பார்த்து சொல்லுவாரு, நீ முதல்ல முந்திரி கொட்டை மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்ட, தங்கச்சி இருக்கான்னு கூட பார்க்காம அப்படின்னு சொல்லும் போது உடனே தங்கச்சி கீர்த்தி சுரேஷ் சொல்லுவாங்க, அவனை வேணா டிவோர்ஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னுவாங்க.
சென்டரில் நல்லா ஜாலியாக.
அப்புறம் அது வரதட்சணை கேட்கும் போது வரதட்சணையா தோரம் பருப்பு உளுத்தம் பருப்புன்னுக்கிட்டு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னுவாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
கீர்த்தி சுரேஷோட வசனங்கள் எல்லாம் நல்லா இருந்தது. நம்ம போகிற போக்கில் அடித்த அடிங்கிறது இருக்குல்ல, எல்லாம் நல்லா இருந்தது.
ஆமா.
இந்த படத்தில் அந்த மாதிரி வந்து ஒரு நீங்கள் வந்து வாழ்வியலில், வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை ரொம்ப ட்ரமாட்டிக்கான டேர்ன்ஸ்லாம், you turn அப்படி இப்படி ரொம்ப பின்னணி மியூசிக்கு அப்படி ரொம்ப பரபரப்பான பின்னணி மியூசிக் வச்சுட்டு ரொம்ப வேக வேகமாக கதை நகரம்.
ரொம்ப மைல்டா இருந்தது.
ஆமாம், அப்படிலாம்.
ஆனா குறிப்பா வந்து பெண்கள் எவ்வளோதான் படிச்சு முன்னேறி கீர்த்தி சுரேஷ் மாதிரி, அதாவது அந்த கதாபாத்திரம் மாதிரி பெரிய வேலைகளுக்கு போனாலுமே இந்த நம்மளுடைய சமுதாயத்துல நம்மளோட குடும்ப சூழல், இந்த கலாச்சாரம் அவங்களை எப்படி பின்னுக்கு இழுக்குது அப்படிங்கிறத வந்து அந்த தாத்தா கேரக்டர் மூலியமா ரொம்ப காமெடியா அழகா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த தாத்தாக்காக தான் அவரு யாராவது வயசானவங்க சாவறதுக்கு கிடந்தாங்கன்னா அல்லது ரொம்ப வயசாயிடுச்சுன்னா உன் கல்யாணத்தை பார்த்துட்டு தாம்மா நான் சாவணும், சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைங்க, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லி அவங்க சாவுக்கு அவங்க நாளைக்கு செத்து போகிறாங்கன்னா நம்மளுக்கு இன்னைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
வாழ போகிறது பெண்ணு, இன்னும் நம்ம 50 வருஷம் 40 வருஷம்னு வாழணும் கல்யாணம் முடிச்சுட்டு.
ஆமாம். ம்.
ஆனால் தாத்தா வந்து சாவ போகிறாரு, 4 நாள் விட்டா செத்துருவாரு.
ஆமா. இந்த சென்டிமெண்ட்ல நம்ம எப்படி உழல்றோம் அப்படிங்கிறதையுமே அந்த படத்துல வந்து நல்லா அழகா காமெடியா சொல்லியிருக்காங்க. ஒரு சீன்ல வந்து ஒரு ஒரு பாட்டி வந்து கேட்கும், என்னம்மா உனக்கு உன்னோட வயசு கம்மியா இருக்கவங்களுக்குலாம் கல்யாணம் ஆயிடுச்சு, நீ இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கேன்னா உனக்கு எப்போ திவசம், உன்னோட வயசானவங்களுக்குலாம் திவசம் கொண்டாடிட்டாங்க அப்படின்ட்டு போயிட்டு இருப்பாங்க.
<laughs>
அப்படியே போற போக்குல சொல்லிட்டு போயிடுவாங்க.
இதெல்லாம் கிராமங்கள்ல அழகா வந்து கிராமங்கள்ல பேசுகிற பேச்சு தான்.
ம்.
நீ போ, நீ போய் சேரு முதல்ல, நான் பின்னாடி பார்த்துக்கிடுறேன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அந்த மாதிரி நல்லா இது இந்த படம் கதை வந்து அழுகாட்சி காவியமாக ஆக்குறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்துச்சு. இந்த படத்தோட ஒரு இடத்துல கூட அழுகாட்சி கிடையாது.
ஆனா அப்படி எதுவுமே பண்ணல. எதுவுமே பண்ணல.
ஒரு இடத்துல கூட அழுகாட்சி இல்லாமல் இந்த படத்தை வந்து நீங்கள் நம்ம மற்ற விக்ரமன் மாதிரி டைரக்டர்கிட்ட கொடுத்துருந்தா கடைசியில் சாய்
ம். லாலே லாலே பாடி எஸ் ஏ ராஜ்குமாரை கொண்டு வந்து போட்டு நம்மள அழுது பொருள்ல வச்சிருப்பாங்க அப்படியே.
படம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அழுகு சீன் ஆரம்பமாயிரும், அப்படி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஸ்கோப் இருக்கக்கூடிய கதை அதான் அவங்க எடுத்திருக்கிற கதைக்களம். ஆனால் எந்த இடத்துலையுமே வந்து இந்த மாதிரியான பேக்ரவுண்டு மியூசிக் இருக்குல்ல, பின்னணி இசை வந்து இப்படி அள வைக்கணும், சென்டிமெண்ட் ஆக்கணுங்கிற எந்த பின்னணி மியூசிக்கும் இல்லை. அதுக்கேற்ற வசனங்களும் காட்சி அமைப்பும் வந்து ரொம்ப ஜாலியாக இந்த சமூக அமைப்பை கிண்டல் பண்ணிக்கிட்டே போகுது.
போதும். ஆனா எந்தவித இரட்டை வர்த்த வசனம் இல்லாம ரொம்ப இயல்பா நம்ம குடும்பத்துல நடக்கக்கூடிய காமெடியை எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி தான் அவங்க ஒரு அண்ணன் தங்கச்சி இருக்கட்டும், ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட அந்த படத்துல வந்து அண்ணன் கூட சப்போர்ட் பண்ணிடுவாங்க, அண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்களா, அது ரொம்ப அதையும் ரொம்ப வந்து அதாவது ரெண்டு பேருக்குமே ஒரே ஒத்த வயது இருக்கும் போது அவங்க எந்த அளவுக்கு நண்பர்களாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க.
ஓ ம் ஓகே, அந்நியன் இருக்காங்க, அதை காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சீன் எனக்கு பிடிச்சிருந்தது. கீர்த்தி சுரேஷும் கீர்த்தி சுரேஷுடைய கணவராக போகிற அவரும் இதுக்கப்புறம் வந்து கீர்த்தி சுரேஷ் அண்ணன் அண்ணி ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து கீர்த்தி சுரேஷுக்கும் அவருடைய கணவராக போகிறவருக்கும் இடையில ஒரு கான்ஃபரன்டேஷன், ஒரு கான்ஃப்ளிக்ட் மாதிரி வாக்குவாதம் மாதிரி வர்றதுக்கு ஆரம்பிக்கும். உடனே அவங்க அண்ணன் அண்ணியும் நம்ம எல்லாம்
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நாங்க வெளில போய் சாப்பிட்டு வந்துடுறோம். ஆனா இலையில சாப்பாடு இருக்கும்.
சாப்பாடு இருக்கும், நாங்கள் வெளியே சாப்பிட்டு வந்துடுறோன்னு. அது நம்ம எல்லாம் செய்கிறது தான்.
ஆமா.
நீங்கள் கொஞ்சம் நம்ம அதாவது எதிர்
சரி அதான். ஆமா பேசிட்டு இருங்கப்பா, நாங்க வெளில போய் டீ குடிச்சிட்டு வந்தோம். அங்கதான் டீ கடையும் இருக்கும். ஆனா நம்ம அப்படி சொல்லிட்டு போவோம், ஏதாவது பிரச்சனைனா அப்படி சொல்லிட்டு போவோம்.
பிரச்சனை அவங்க பார்த்துக்கிட்டோம் நம்ம அப்படின்ட்டு அந்த மாதிரி நல்ல காமெடியாக ஜாலியாக வந்து போயிடுச்சு.
ரொம்ப நல்லா இருந்தது படம். ஆனா நிச்சயமா படம் வந்து கொஞ்சம் மெதுவா தான் போகுது. இருந்தாலுமே படம் வந்து ரொம்ப காமெடியா இயல்பா தன்னோட கருத்தை வந்து அழகா சொல்லியிருக்கு.
இல்லை, ஆமாம், இப்படிப்பட்ட திரைக்கதை அமைப்பு, இப்படி வந்து திரைக்கதையை இப்படி நகர்த்தி கொண்டு போக வேண்டியது இருக்குல்ல, இப்படிப்பட்ட படங்கள்லாம் வரணும் நிறையா. இதெல்லாம் வந்து நல்லா ரசிக்க தகுந்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு பாடல், இந்த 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 ஜேர்னி இருக்குல்ல, இந்த ஜேர்னியை
குறிப்பா ஒரு இடையில வந்து திருமணம் நிச்சயம் பண்ணிடுறாங்க. ஆனா அப்பதான் அவரோட சுயரூபம் ஒண்ணு ஒண்ணா தெரியுது, மாப்பிள்ளையோட அவர் எவ்வளவு பிற்போக்கா இருக்கிறாருன்ட்டு.
அப்போ கீர்த்தி சுரேஷ் பண்ணுற ஒவ்வொரு முற்போக்கு காரியங்களையும் அவர் வந்து மனசில் வச்சுக்கிட்டு அதுவே பாடல் வரியாக வருது. கல்யாணம் முடிட்டோம், நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, நீ எனக்கே காசு தந்துடுவியா அப்படின்னு பாடல் வரியிலேயே வருது. அது அவ்வளோ அழகாக இருக்கு அந்த பின்னணி இசை.
இருந்துச்சு. அந்த பாட்டு வந்து எதையுமே வந்து இதை திசை திருப்புற மாதிரி இல்லை. பெரிய பெரிய கீர்த்தி சுரேஷை வச்சுருந்தோம்னா அவங்க கால் சீட்டை வாங்கி வச்சுக்கிட்டு 2 2 பீஸ் உடையை போட்டு விட்டுட்டு சுவிட்சர்லேருந்து அங்கே இங்கேன்னு கூப்பிட்டு போய் பாட்டு கிட்டலாம் எடுத்துக்கலாம். ஒன்றுமே இல்லை.
ஆனால் அதுக்கு கீர்த்தி சுரேஷ்க்கும் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு நல்ல ஒரு கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து சூப்பராக நடிச்சிருக்காங்க.
நடிச்சிருக்காங்க.
அதனால்
குறிப்பாக வந்து அவங்க காஸ்டியூம்ஸ், இந்த காஸ்டியூம்ஸ் தான் டைரக்டர் சொன்னோன்னா அதை ஒத்துக்கிட்டது இருக்குல்ல, அது ஒத்துக்கிட்டது.
ஆமாம்,
மேக்கப் இல்லாமல் நிறைய மேக்கப்பு நிறைய சீனில் நான் பார்க்கல. இதுக்கெல்லாம் வந்து கீர்த்தி சுரேஷ் மாதிரி ஒரு டாப் ஹீரோயின் ஒத்துக்கிட்டது வந்து நல்ல மாற்றம். இப்படிப்பட்ட மாற்றங்களை இப்படிப்பட்ட டாப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் கொண்டு வரும்போது அதை இண்டஸ்ட்ரி வந்து ஃபாலோ பண்ணும். நீங்கள் வந்து இது இப்போ அந்த கொட்டுக்காளி அந்த மாதிரி படங்கள் வந்தது, அந்த டேரக்டர்ஸ் எல்லாம் இந்த மாதிரியான டாப் லெவல் ஆட்களை வச்சு படம் எடுக்க மாட்டாங்க. அவங்களும் கிடையாது. அவங்க ஏற்கனவே வச்சுருப்பாங்க.
மோஸ்ட்லி நியூ ஃபேஸஸ் தான் வைப்பாங்க.
அவங்க ஏற்கனவே வந்து ஒரு சமூக ரீதியாக வேலை செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதனால தான் அவங்க வந்து படம் எடுக்க வராங்க. ஆனால் இப்போ ஏற்கனவே வந்து இந்த என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே டாப் ஹீரோயினாக இருக்கக்கூடிய இவங்க கீர்த்தி சுரேஷ் போன்றவர்கள்லாம் இந்த மாதிரியான ஒரு கதை சொல்லும் விதம், திரைக்கதை இதெல்லாம் வந்து சூஸ் பண்ணுறது நல்ல பாராட்டுக்குரியது. நல்ல படம். நீங்கள் போய் ஜாலியாக உட்காந்து உண்மையிலே வந்து ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்னு சொன்னோம்னா இதுதாங்க.
டாக்டர் சுமனும் ரொம்ப அருமையாக எடுத்திருக்காரு. இதுதான் ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்.
ஆமாம்,
குழந்தைகளோட உட்காந்து ஜாலியாக பார்த்து சிரிக்கலாம்.
எல்லா வயதினரும் ஒரு வயசு குழந்தையிலிருந்து 99 வயசு கடைசி ஆள் வரைக்கும் உட்காந்து பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே வருவீங்க. உள்ள இல்லாமல் கண்ணை பொத்த குழந்தைய உட்கார வச்சுக்கிட்டு
எந்தவித முக சுளிப்புமே இல்லாத ஒரு படம் இது. அல்லது பக்கத்தில் ஒரு 15 வயசு பையனை வச்சுக்கிட்டு பதச்சிக்கிட்டு நம்ம பார்க்க வேண்டியதே இல்லை.
இருக்க வேண்டியதில்லை.
அவ்வளோ அழகாக காதலியுமே அவங்க அவ்வளோ அழகாக அவங்க ரெண்டு பேருக்குள்ளே முதல்ல காதல் அரும்புது, அதையுமே ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க, இயல்பாக காமிச்சிருப்பாங்க.
அதான் பக்கத்தில்
அதை
அந்த மாதிரி ரொம்ப இயல்பான ஒரு கதையோட்டத்தோடு உண்மையிலேயே வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்குது. எல்லோரும் போய் பாருங்கள். OTTயில் இருக்குது, G5ல இருக்குது.
ஓடி Zee5ல இருக்கு, எல்லாரும் போய் பாருங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.